மக்களே, welcome to my மொட்டை மாடி. நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எந்த விதைப்பும் செய்யல, செடிகளை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குன்னு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் அக்கா டெரஸ் கார்டனுக்கு வந்து க்ரீன் நெட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கோயம்புத்தூர் கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு தேவை இருக்காது, சரிங்களா? சமாளிச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி டேஸ் மட்டும் ரொம்ப பீக் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரத்தில் கூட மழை பெய்யும். தொடர்ந்து நாலஞ்சு வருஷமாக அப்படி தான் இருக்குது. உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் எல்லோரும் ரெடி ஆகிட்டிங்களா? வேலூர் விதை திருவிழாக்கு அன்றைக்கி ஃபேமிலியில் முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வரக்கு முயற்சி பண்ணுவேன். அந்த விதை திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ் தேவைப்படுறாங்க. அப்புறம் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன டொனேஷன் பண்ணலாங்க. ஏன்னா சிறு சிறு விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த திருவிழாவில் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச டொனேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்க நம்பர் கொடுக்குறேன். இவ்வளோ பெரிய முயற்சி எடுக்கிற அந்த விவசாயிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன பங்களிப்பு தரலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், கம்பல் பண்ணல. Happy gardening.